தமிழ் சினிமால முன்னணி ஹீரோவா இன்னைக்கு ரசிகர்களால கொண்டாடப்பட்டுட்டு வரவர் சிவகார்த்திகேயன். இவர் நடிப்புல கடைசியா வெளிவந்த அமரன் படம் மாபெரும் அளவுல வெற்றி அடைஞ்சிருந்தது. உலக அளவுல முன்னூத்தி நாற்பது கோடிக்கும் மேல வசூல் செஞ்சு சிவகார்த்திகேயனோட கெரியர் பெஸ்ட் படம் திரைப்படமா அமரன் மாறி இருந்தது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல அதிகம் வசூல் செஞ்ச படங்களோட பட்டியல்ல கோட் படத்துக்கு அடுத்து இடம் பிடிச்சிருக்கு. அடுத்ததா சிவகார்த்திகேயன் நடிப்புல எஸ்கே இருபத்தி மூணு மற்றும் எஸ்கே இருபத்தி நான்கு ஆகிய படங்கள் உருவாகிட்டு வர நடிகர் சிவகார்த்திகேயனோட சம்பள விவரம், சொத்து மதிப்பு குறித்த தகவல் இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. இந்த நிலையில இன்டர்வியூ ஒண்ணுல தன்னோட சொத்து மதிப்பு குறித்து நடிகர் சிவகார்த்திகேயன் வெளிப்படையா பேசியிருக்காரு. கடந்த ஆண்டு எடுக்கப்பட்ட அந்த இன்டர்வியூல உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. இதுல பதில் சொன்ன சிவகார்த்திகேயன் நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். நாம என்ன அம்பானியா இல்ல அதானியா சொத்து மதிப்பெல்லாம் சொல்றதுக்கு அப்படின்னு தன்னோட சொத்து மதிப்பு குறித்து எழுந்த கேள்விக்கு நகைச்சுவையா பதிலளிச்சிருக்காரு.